பெருசா இருந்திருந்தா நாங்கள் எல்லாத்தையும் ஒரேடியா போட்டு
ஓ,
இது
முடிச்சிருக்கலாம்.
அப்போ நீங்கள் கொத்து கடை தான் போகும்.
அப்படின்னு நீங்கள் அங்கே கொத்து கடை தான் போகணும்.
இங்க பாருங்க, இது கோதுமைமா பச்சை மாத்தான் அவிக்கையில. அடுத்த தேங்காய் பூ திருவி வச்சிருக்கிறோம். இது நாங்கள் செத்தல் ஊற வச்சிருக்கிறோம் சம்பலுக்கு. இதுவும் வெங்காயம் சம்பலுக்கு. அடுத்த உப்பு எண்ணெய் எடுத்து எடுத்து போடுவோம். இதை ரொட்டி கடையில நான் போறீங்க பேரு.
சோ உங்க வேறுங்க உங்க.
பரோட்டா கடையெல்லாம் வேலை.
கொஞ்சம் இந்த கரண்டியும் பாதி கரண்டியா ரத்தம் சாப்பிட்டீங்க போல இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ?
ஏன் அவசரப்படுறீங்களங்க மேல வேலோ?
ஓ,
நாங்க இன்றைக்கு ஒரு குக்கிங் வீடியோன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னுக்கு
இன்றைக்குண்டு இல்லை, நடுவுலமா குக்கிங் வீடியோ. நேற்று மட்டும்தான் கல்யாண நாள்.
இல்ல, நேற்று அங்கே தான் சொல்லணும். நிறைய பேர் நேற்று எங்களோட வீடியோ நாங்கள் போடணும்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்த நாங்கள் வீடியோ அப்லோட் ஆக போயிட்டு நிறைய நேரம் சென்றுட்டு விடிய 4:30 தான் அப்லோடே ஆனது. அதனால மாமா விடிய 7 மணிக்கு போட்டவர்.
ம்,
ஆனா அப்படி போட்டும் நிறைய உறவுகள் எங்களை பார்த்துருக்குறோம். எங்களோட திருமண நாளுக்கு தான் இந்த ஆதரவை நாங்க போடுற எல்லா வீடியோவுக்கும் தரணும் நீங்க. அப்பதான் நாங்க வளர்றதுக்கு நீங்க தர்ற ஒரு ஆதரவா இருக்குமென்று நம்புறோம். என்ன உண்மைதான், ஒண்ணுக்கு சொல்ல மாட்டார் வேறவர்.
உண்மைதான். ஓ, உண்மை. வேற என்ன சொல்கிறது தெரியும் தானே.
ஏண்டா இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கள் குறைஞ்சு வரணும். எங்களை பாக்குறது எங்களை பிடிக்கலையே தெரியல, மற்ற கொமெண்ட்ஸ் எல்லாம் குறைஞ்சு கொண்டு வந்துட்டு
என்னென்றாலும் கொமெண்ட்ஸ் மூலமாக சொல்லலாமே. நான் என்னண்டு
ஓ என்ன புள்ள சரிக்கு நான் சொன்னா நாங்கள் அதை திருத்தி கொள்ளுவோம். சரி, இப்போ நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, குக்கிங் தான் திருப்பி சொல்றோம். என்ன அதுக்கு முன்னுக்கு எங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஓ திருப்பி ஞாபகப்படுத்துறீங்க.
இப்போ வாங்குவோம், நாங்கள் என்ன வீடியோன்னு பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லுங்க அப்போ என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
நீங்கள் ரொட்டி ஆஞ்சிட போகிறீங்க.
என்ன ரொட்டி?
ஆமிக்காரந்த ரொட்டி
நான் ஒரு புதுசாக ஆமிக்கான ரொட்டியும் சம்பளம் தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், பார்ப்போம்.
அது இன்னைக்கு போனால் என்னடாப்பா?
இங்கே வேறுங்க, இது கோதுமைமா பச்சை மாத்தான் அவிக்கையில். அடுத்த தேங்காய் பூ திருவி வச்சிருக்கிறோம். இது நாங்கள் செத்தல் ஊற வச்சிருக்கிறோம் சம்பலுக்கு. இதுவும் வெங்காயம் சம்பலுக்கு. அடுத்த உப்பு எண்ணெய் தண்ணி. பார்ப்போம். முதலாவது இந்த மா இருக்குல்லம்மா, அது என்ன செய்யணும் தெரியுமா?
ம், உப்பு தண்ணி விட்டு குழைக்கணும்.
குழைக்கணும். அதுக்கு நாங்கள் தேங்காய் பூ பழகிறீங்களா?
நானும் பழகிடும் நினைக்கிறேன் கொஞ்சம் அப்போ.
நல்லா தானே.
ஓ,
சரி, இந்த மாவுக்குள்ள தேங்காய் பூ போடணும். தேங்காய் பூ போட்டுட்டு உப்பு இருக்குல்ல, உப்புங்களை தூள் உப்பு வாங்க மறந்துட்டோம். அதனால நாங்கள் கட்டி உப்புக்கு தண்ணி விட்டு கலக்க ரைட்.
கட்டி வைப்போம்.
நாங்கள் தண்ணி உப்பு போட்டு நல்லா வடிவா ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி குழைக்கணும். என்ன
ம்,
நீங்களே ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறீங்க,
உங்களை சமையலை பார்க்குறேன்னு
ஏன் செய்ய தெரியாதுன்றீங்களோ?
உங்களுக்கு செய்ய தெரியும் தானே சாப்பாடு.
அதுதான் சும்மா சொல்லுவீங்க.
உண்மைதான். உப்பு தண்ணியாக விட்றீங்களோ? உப்பு கூடாது.
இல்லை இல்லை, அது தண்ணியா தான் இனி இருக்கு. உப்பு தண்ணி போயிட்டு உள்ளுக்கு இதுக்கே போட்டா அளவு கொஞ்சமாக தானே உப்பு போட்டுருந்தேன். அப்போ கரைஞ்சி கரைஞ்சி வேற சரியாக இருக்கு.
ம், கணக்காக இருக்குங்க.
நாங்கள் இதை நல்ல வடிவா ரொட்டிக்கு குழைக்க வேண்டும்.
குழைப்போம்.
குழைச்சாதான் நீங்கள் வேலையை போயில போல இருக்கு.
இந்த வேலை போவி
அதான் இதுலயே தெரியும் உறவுகளுக்கு வேலைக்கு சொட்டிக்கா போடுறீங்க.
ஏலா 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 அதுங்களால்.
ஏலாதோ.
ம்,
ஆனால் நானும் நினைச்சு பார்க்கல, விடியத்தான வீடியோ போட்டது இவ்வளோ உறவுகளை எங்களை நேசிச்சு பாப்பினம் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்கல. நீங்கள் எதிர்பார்த்த நீங்களே நீங்களும் பார்க்கலையது.
சரி, நான் நினச்சி கொண்டு இந்த வீடியோ இன்னும் போடலையே.
அதுதான் சரியான கவலையாக இருந்துச்சு வீடியோ போடாதது. பார்த்தா விடியவே இந்த அப்லோட் ஆயிட்டு. அத்தையும் கொஞ்சம் காண கிடைக்கல. வாங்க அத்தை.
பா
கோவிக்கிறீங்களோ? ஒரு அலுவலண்டு திடீரென போயிட்டேன்.
உங்களை
ஏன்?
வருவ
சொன்னவா அத்தை நானும் நீங்கள் தான் செய்வோமாண்டா. நான் சென்றோன்னு வந்த சந்தோஷமா இருக்கு.
அதுதான்
ஏன்னா நான் தான் தானே விட்டோன்னு நினைச்சது வராம.
அதுதான்.
ஆனால் இப்போ நான் இல்லாத கேப்புக்குள்ள நீங்கள் வந்தால் ரொம்ப சந்தோஷமே.
இது கொஞ்சம் எண்ணெயும் பூசுவோம், அப்பதான் மலமலந்து ரொட்டி வரும்.
அவ தெரியும் தானே என்ன என்ன சாப்பாடுனாலும் எனக்கு தந்தாங்க, என்ன செய்வேன்?
என்ன நீங்கெல்லாம் செக் பண்ணி பார்க்க இருக்கிறீங்க.
ஆனால் நீங்கள் சொன்ன நீங்கள் தானே அம்மா கொண்டு செய்யுங்க, நாங்கள் நிற்க மாட்டோம்.
என்னது
அதுதான்
விளத்தினா டக்குன்னு டக்குன்னு நாள் வந்துட்டாரு. என்ன
அதுதான்.
நீங்கள் விளத்துவீங்கன்னு தெரியாம போட்டது.
எல்லாரும் வந்திருக்க மாட்டீங்க.
திடீரென ஒரு கோல் ஒன்று வந்து முக்கியமான கோல் டக்குன்னு போய் வந்துட்டான்.
ரைட், இங்க பாருங்க, ரொட்டிக்கு நல்ல வடிவா குழைச்சிட்டோம். இங்க பாருங்க,
இல்லைங்க,
அப்படியே சுடுவாமே உதய
என்னண்டு இப்படியே சுட்டா என்ன வேற நினைக்கிறீங்க? சரி, ஆமிக்கான ரொட்டிக்கு ரைட். இனி இதை என்ன செய்ய போறோம்?
என்ன செய்ய போறீங்க?
ஒரு சின்ன சின்ன இங்க இப்படி வட்ட வட்ட உருண்டை இப்படி எடுத்து போட்டோம்.
பந்து உருண்டை பந்து எப்படியோ பந்து விளையாடுற
இல்லையா எல்லாத்தையும் வடிவா எடுத்து எடுத்து வைக்கணும்.
பாருங்க என்னென்ன சைஸ் எடுக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ட்ரைனிங்கு போயிருக்கிறவங்களா கிடையாது.
ஒரு அது ஆவிக்கான ரெயினுக்கு போகணும்.
முதல் புள்ள அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் அப்படிங்க.
இல்லை இல்லை, நான் உண்டு தப்பி காட்டினா அதே மாதிரி எல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் ஆக்கலாம் இல்லை. இங்கே பாருங்க.
அப்படியா?
அடுப்பு எரியுதோ
அது பெரிஞ்சோன்னா நீ
ஓ இங்கே ரைட். இனி நாங்கள் ஆமிக்காண்ட ரொட்டின்றது ஒரு அளவு சின்னனா தான் இருக்கும், மனமொத்தமாக இருக்கும். நாங்கள் எடுக்கிறோமா அந்த அளவு எப்படி பெரிய ரொட்டி சுடுவோமோ அதே மாதிரி தான் சின்ன ரொட்டி. ரைட், இந்த அளவும் தான் ஆமிக்காண்ட ரொட்டின்ற அளவு இங்கே பாருங்க.
ஆமிக்காரண்ட ரொட்டி.
இதே மாதிரி தான் நாங்கள் எல்லா ரொட்டியையும்
தப்பி போட்டு பார்க்க போறீங்களோ?
தப்ப போகிறோம். ரைட்டோ? இங்கே பாருங்க, இதே மாதிரி நாங்கள் தப்பிட்டு அடுப்பில் சுட பார்ப்போம். நல்ல வடிவா ஆமிக்காண்ட ரொட்டி செஞ்சாச்சு.
ரொட்டி செஞ்சாச்சோ இல்லை தப்பியாச்சோ?
தப்பியாச்சு. நீங்க பாருங்க, தோசைக்கல்லும் வச்சு எண்ணெயும் சூடாயாச்சு.
ஆ,
இங்க இந்த தோசைக்கல்ல எங்க அடிபட்டா தெரியுமோ? ஆமியில உலக எனக்குண்டா.
ஏனுங்க இப்படி சொல்றீங்க? அடி வாட்ட
இனி நாங்கள் இங்க இப்படி இப்படி எல்லாத்தையுமே எப்ப மட்டும் எனக்கு
பாலத்தடியில் அடி விடுறது.
உங்களுக்கு கூடுதலா என்ன?
இங்க இந்த ரொட்டி யாருக்கு செய்யணும்டா? சசினுக்கு.
அப்ப எனக்கு
சின்ன ரொட்டி
அத்தைக்கு ரொட்டி, அத்தைக்கு செய்யற ரொட்டி இருக்கா பாருங்க. இங்க இந்த பெருசுதான் அத்தைக்கு. ரைட்.
ஆனா சத்தம் கேக்குதானே, எங்க இருந்த?
என்னது
அடுப்புல இருக்கு.
சத்தம் எங்கே இருந்து வர? அடுப்புல இருந்து தானே அத்தை. ரைட், நல்லா தூரம் கை வச்சு நிக்கலாம், ஒட்டி பிரச்சனையும் இல்லை. ரைட், இதே மாதிரி இங்கே இங்கே இந்த ரொட்டி போய்க்கு சுடாது.
ஒன்றும் செய்யாதான்
என்னங்க அடுப்பு அப்படின்னு
ஏனுங்க அப்படி கையை பிடிச்சி கொண்டு இருக்கிறீங்க? சுடே இல்லையோ?
சுடையில.
சுடாதான் போய்
இது நல்ல வடிவா வேகணும். வேகைக்கான இது வியாட்டி அமர்த்தோணும்.
நல்ல கரண்டி ஏன்னா
இல்லாட்டி உள்ளுக்குள்ள இங்க இந்த கரண்டியும் பாதி கரண்டியா ரத்தம் சாப்பிட்டீங்க போல இருக்கு. என்னத்த
இதுல அரைவாசி இதுல அரைவாசி ரெண்டையும் வந்து சாப்பிடு.
அப்படி போலாங்களா? இங்க சட்டியான பெருசு உம்மா இந்த அப்படி அடி வாங்கியிருக்கு. ஆனா காணும் அப்படிதான் அடிபட்ட இடையில கொண்டு போயிட்டாங்க பத்தாக்கு.
அடி வாங்கி பாதியை கொண்டு விட்டாங்களா?
இங்க பாருங்க ரொட்டி இந்த வடி வேணும் திருப்ப போட்டோம். இங்க இந்த ரொட்டி இருக்கல, நீ இப்படியே இப்படி ரொட்டி கடையில நான் போன முறை வேலை செஞ்சேன் நான். அப்ப இப்படி வச்சுட்டு இதை கொஞ்சம் அமர்த்தணும். அமர்த்தினா இது பொங்கி கொடுக்கும், அவிஞ்சு கொடுக்கும். இல்லாட்டி கொஞ்சம் அவிக்காது.
பார்த்தீங்களா என்ன ரெய்னிங்காண்டு பார்த்தீங்களோ?
ஆ ஆமா, இல்லை இப்போ 5 ரொட்டி எங்களை போயிருக்கு.
சரி, அப்படி விழா அந்த தூரத்துக்கு நான் போக மாட்டேன்.
கையால் இல்லை குடிக்கிறேன்
அதுதான் ரைட்,
அம்மா கொஞ்சம் கடையில் வேலை செஞ்சிருந்தா கையால் அப்படி
அதுதான்
பழக்கம்.
சச்சின் ரொட்டி எல்லாம் போதும்.
இல்லை.
சசின் எவ்வளோ போதான்
சரி, இதே மாதிரி தான் நாங்கள் என்ன செய்ய போறோம்? ரொட்டி எல்லாம் வடிவ அவிஞ்சிட்டு நாங்கள் எடுக்க அப்ப
இன்னைக்கு சுடுங்கோ சாப்பிட்டு பார்ப்போம் வந்து நானும் வந்து நிற்கிறேன்.
சரி, இங்க பாருங்க, நாங்க ரொட்டி நல்ல வடிவா சுட்டுட்டோம். இங்க வந்து பாருங்க, ஒரு ரொட்டிய 5 ரொட்டி சுட்டுட்டோம்.
என்ன மாதிரி விளையாடுறேன்னு பார்த்தீங்களா ரொட்டியோட?
ரைட்டோ? இனி இதை இப்படி எடுத்து எடுத்து போடுவோம். இங்க இதை ரொட்டி கடையில நான் போற ஜென்மம் வேலை
ஆமாம்,
உங்க வேறுங்க உங்க
செய்யறேன்.
பரோட்டா கடையெல்லாம் வேலை செய்வீங்களா?
ரைட்.
கணக்கை வித்தையெல்லாம் காட்டுறீங்க.
அடுத்தது நீங்க பூசி போட்டோம். இனி நாங்கள் என்ன செய்ய போறோம்?
என்ன செய்ய போறீங்க?
திருப்பியும் போட போறீங்களேன்னு பார்க்குறேன்.
ரொட்டியை அடுத்ததையும் போட போறோம். இது உண்டு.
இது
அதே தோசைக்கல் பெருசா இருந்திருந்தா நாங்கள் எல்லாத்தையுமே ரெடியா போட்டு
ஓ
இது
முடிச்சிருக்கலாம்.
அப்போ நீங்கள் கொத்து கடை தான் போகணும்.
அப்படின்னு நீங்கள் அங்கே கொத்து கடை தான் போகணும்.
இதே அவ்வளோ பெருசு இல்லையா? Right, okay.
நீங்கள் இப்படி சுடுறது கிடையாது. அதை நீங்கள் மிக்சியில் அடிச்சிங்கன்னா நாங்கள் டக்குன்னு சாப்பிடலாம்.
ஓ, அதை சொல்ல போறேன்.
என்னங்க
சரியான பசியில இருக்குன்னு தெரியுமோ எல்லாரும். ஆனா ஏன் இப்படி நாங்க அந்த ரொட்டிக்கு அப்படி அமர்த்திருந்தாங்கடா கொஞ்சம் அவிஞ்சு கொடுக்குறதுக்கு, இல்லாட்டி கொஞ்சம் பச்சையா கிடக்கும்.
அப்படியோ?
அப்படி
வெக்க கொஞ்சம் கூட்டிட்டு இப்படி இருக்கு.
ம்
டக்குன்னு சுடுறது
அப்போ ரொட்டிக்கு என்ன ஐட்டம்? சம்பளம் இப்போ சுடுறது?
சம்பா செய்வோம்.
சம்பல் சுடுற.
இனி இப்படி இப்படியே தப்பி தப்பி தப்பி
ஆமாம் சுடுற
சம்பளம் என்ன சுட போகிறீங்களா செய்ய போகிறீங்களா?
செய்வோம்.
ஆ
சரி.
செய்ய போறீங்க.
ஓ, மிக்சியில் அடிக்க போகிறோம்.
ஆ
எத்தனை ஏக்கா இருந்தா பாருங்க இருந்து. நான் இனி ரொட்டியை செந்திரனை சுட சொல்லிட்டு நான் போய் சம்பல் எல்லாத்தையும் போய் அரைச்சி கொண்டு வாரேன். ரைட்டு வந்தாங்க, நீங்கள் பொறுப்பும் கூட பை.
ஓ தாங்க பொறுப்பை ஏற்றிக்கணும் வாங்க.
நான் போய் அரைச்சி கொண்டு வேணா அத்தை பாருங்க செந்திரனை
ஆமாம்.
ஓகே.
நல்ல வடிவா அரைச்சி கொண்டு வந்துட்டேன்.
அதே மாதிரி செந்திரனும் பாருங்க, 4 ரொட்டியும் சுட்டும் போட்டு முடிச்சுட்டாரு.
ஸோ செந்திரன், ஆமா செந்திரன் ரொட்டி கடையில வேலை செஞ்சு வர்றேன்.
ஓ ரொட்டி கடையில் நீங்கள் இப்போ பழைய தெரியுமா?
ம் ரை, நாங்கள் நல்ல வடிவா ரொட்டிக்கெல்லாம் சுட்டாச்சு.
பார்த்தேன் நாங்கள் தெரியுமா?
அதே மாதிரி சாப்பிட்டு
என்னத்த
செம்பலெல்லாம்
பாருங்கோ.
இங்க பாருங்கோ எங்களோட ரொட்டியும் சம்பளையும்.
அரைச்சாச்சு.
சரி, ஃபர்ஸ்ட் அத்தையும் செந்திரனும் சாப்பிட்டு பார்க்கணும் என்ன நடக்குது.
உண்மையாவோ
நீங்க சாப்பிட்டு பாருங்கோ.
இல்லை இல்லை, நல்லா இருக்கும் செந்திரன்.
பாப்போம்.
நீங்களும் அதுக்கு நம்பி சாப்பிட்ற அதையும் சாப்பிட்டு பாருங்க. எடுத்த ஒன்று உண்டு.
சரி,
இது உங்களுக்கு குடியுங்க.
ஐயோ, வேணாம் கூட.
நான் சொல்றேன் கிடையாது.
சம்பளை பார்க்க தான் கொஞ்சம் இதாக இருக்கு, ஆனால் நல்லா இருக்கும்.
உரைக்கும் போல இருக்கு சரியா? இங்க அப்பு
ஆ
உரைக்குதே?
உரைக்கல, இங்க
ஆ என்ன டேஸ்டாக கிடாது.
நல்லா உரைக்குது அப்படி.
ம் அதான் தேவை.
கஜாம்
நான் வேறு லெவலில் இருக்கு. நானும் எடுத்து சாப்பிடும்.
சசிங்குட்டி வந்துட்டேனா?
ஆ
இந்தாங்க சாப்பிடுங்க.
செம்படை தொட்டு கொடுங்க ஆளுக்கு.
ஐயோ
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா ஜெஜன்? ஆ இங்கே பாருங்க செந்திரன்,
சச்சின் சொல்லு, அப்புறம் லைக் பண்ணுங்க உண்டு.
லைக் பண்ணுங்க.
வேற கமெண்ட் பண்ணுங்க சொல்லுங்க.
ஆ வேற
கமெண்ட்
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. உண்மையா உண்மையா நல்லா இருக்குல்ல ரொட்டி.
பேக்மேன்
உண்மைக்குமே எனக்கு இந்த ரொட்டி என்ன காணும். ஆ ம்
அப்போ உங்களுக்கு தான் செஞ்சுக்கீங்க.
வாக்கு கட்டி வந்த புதுசுலேயே எங்களுக்கு முதல் முதல் சாப்பாடு என்று தேடி தந்த இந்த ரொட்டிங்க.
ம்
அந்த ரொட்டி.
இதுதான் முதல் முதல் செய்ய தெரியும்.
ம் ஆனா அதுல இருந்து ஜெயராமனாக்கு இந்த ரொட்டி என்ன காணும். நல்லா இருக்குமே அது. என்ன இப்படி சாப்பிட்டுங்க ரெண்டு பேரும்.
ஓ
உண்மைக்குமே நல்லா இருக்கும்.
ம்
ம்
அப்ப என்ன செய்வோம், இப்படி சாப்பிடுவோமே.
ம்.
நாங்கள் நல்ல வடிவா எல்லாம் ரொட்டியெல்லாம் சாப்பிட்டோம். அத்தையை காணுமே, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு உண்மைக்கு.
சரி, அப்ப நீங்களும் மறக்காம இந்த ரொட்டியை உங்களை வீட்டை சுட்டு பாருங்க. உண்மையா வேற இல்லை வெள்ளை இருக்கு மேல செந்துடு.
உண்மை நோ.
பின்னர கையில் அந்த மாதிரி சாப்பிடலாம்.
அதுதான்
காலையிலையும் இதே மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ஈஸியான ஒரு சாப்பாடு.
விரும்பி எல்லாரும் சாப்பிடுவேனா.
உரைக்கும் அப்படி.
ஆனா நல்லா இருக்கும். சரி, அப்ப நாங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.
பாய்.
பாய்.